வணக்கம். பொதுவாக குறட்டை பிரச்சனை யாருக்கு அதிகமாக வருகிறது என்று பார்த்தால், எடை அதிகமுள்ளவர்கள், கழுத்து பகுதியில் அதிக சதை உள்ளவர்கள் மற்றும் தொப்பை உடையவர்கள் ஆகியவர்களுக்கு வருகின்றது. மேலும் உள்நாக்கு பகுதியில் தசை வளர்ந்தாலும் குறட்டை வருகின்றது. சளி அல்லது இருமலால் பாதிக்கப்பட்டாலோ, சைனஸ் பிரச்சனை இருந்தாலோ, புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தாலோ வரக்கூடும். மேலும் ஒருவர் அதிக அளவு மன அழுத்தத்தில் இருந்தால் குறட்டை வரக்கூடும். குறட்டை நீங்க நமது மூச்சுக்குழாயில் உள்ள அடைப்பை நீக்கி பெரிதாக்க வேண்டும். இந்த வீடியோவில் குறட்டை பிரச்சனையை இயற்கை வைத்தியத்தின் மூலம் எவ்வாறு குறைக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். தீர்வு ஒன்று, ஆவி பிடிப்பதன் மூலம் நாசி துவாரங்களில் ஏற்பட்டுள்ள அடைப்பு நீங்கும். இதனால் இரவில் மூச்சு விடுவதில் சிரமம் ஏதும் இருக்காது. இதனால் குறட்டை வருவது தடுக்கப்படும். தீர்வு இரண்டு, யூகலிப்டஸ் எண்ணெயின் நறுமணத்தை தலையணையில் லேசாக தெளித்துவிட்டால் தூங்கும்போது சுவாசிப்பதில் பிரச்சனை ஏதும் நேராமல் இருக்கும். தீர்வு மூன்று, இரவில் படுக்க செல்லும் முன் வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து வாயில் ஊற்றி சிறிது நேரம் கொப்பளித்தால் குறட்டை விடுவதை தவிர்க்கலாம். தீர்வு நான்கு, துளசி அல்லது கிரீன் டீயை குடித்து வந்தால் குறட்டை பிரச்சனையிலிருந்து மெதுவாக விடுபடலாம். தீர்வு ஐந்து, சூடான நீரில் எலுமிச்சை சாற்றினை சிறிது ஊற்றி அத்துடன் தேன் கலந்து குடித்து வருவதன் மூலமும் குறட்டை பிரச்சனையை தடுக்கலாம். தீர்வு ஆறு, தினமும் இஞ்சி, மிளகு, துளசி மற்றும் ஏலக்காயை நீரில் சேர்த்து கொதிக்க விட்டு அந்நீரை வடிகட்டி குடித்து வருவதன் மூலமும் குறட்டை பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். மேலும் கற்பூரவள்ளி இலையை நன்றாக கசக்கி அதை மூக்கில் முகர்ந்து பார்த்துவிட்டும் உறங்கலாம். தீர்வு ஏழு, ரெண்டு மூணு துளிகள் ஆலிவ் ஆயிலை வாயில் ஊற்றி பருகினால் குறட்டை பிரச்சனையை தவிர்க்கலாம். தீர்வு எட்டு, வால்மிளகை ஊசியால் குத்தி நெருப்பில் காட்டி வரும் புகையை மூக்கினுள் உறிஞ்ச கபத்தின் அடைப்பு நீங்கிவிடும். இதனால் குறட்டையை தவிர்க்கலாம். மேலும் பால் பொருட்களை இரவில் உறங்கும்போது சுத்தமாக தவிர்க்கவும். வயிறு நிறைய சாப்பிட்டுவிட்டு உறங்காமல் சிறிது உணவு மட்டும் சாப்பிட்டுவிட்டு சிறிது நேரம் காலார நடக்கவும். பால் கலக்காத தேநீரை இஞ்சி சாற்றோடு கலந்தும் குடிக்கலாம். இதனால் மூச்சுக்குழாய் அடைப்பு நீங்கிவிடும். மது மற்றும் சிகரெட் பிடித்தல் மூச்சுக்குழாயை பாதிப்படைய செய்து தசையை வளர்க்கின்றது. இந்த பழக்கங்களை விட்டுவிட்டால் நல்லது. அது மட்டுமன்றி மலச்சிக்கல் இல்லாதவாறும் இரவில் உணவை சூடாகவும் எளிதில் ஜீரணிக்கும் வகையிலும் அமைத்து கொள்ள வேண்டும். பக்கவாட்டில் படுக்க வேண்டும். நாலு அங்குல உயரத்திற்கு மேல் தலையணை வைத்து தூங்கக்கூடாது. சாப்பிட்ட உடனே படுக்க போகக்கூடாது. அதிலும் ஒருவர் அன்றாடம் யோகா செய்து வந்தால் குறட்டை பிரச்சனையை அறவே தவிர்க்கலாம். மேலும் குறட்டையை தவிர்ப்பதால் நம்மை சுற்றியுள்ள பலரும் நன்கு உறங்குவதற்கு வழி உண்டாகும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.